நீலகிரி மாவட்டம் உதகையில் அமைந்துள்ள சிஎஸ்ஐ ஜெல் பெண்கள் பள்ளியில் நடந்த ஆண்டு விளையாட்டு விழா போட்டியில் மாணவிகள் உற்சாகத்துடன் பங்கேற்றனர். பள்ளி மாணவர்களை உற்சாகப்படுத்தும் விதமாக ஆண்டுதோறும் பல்வேறு வகையான விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்படுகின்றன. இவ்வாண்டும் நடந்த விளையாட்டுப் போட்டியில் மாணவ மாணவிகள் பங்கேற்று திறமைகளை வெளிப்படுத்தி அசத்தினார்கள். வெற்றி பெற்றவர்களுக்கு இந்தியன் வங்கி குன்னூர் மேலாளர் சங்கர், பள்ளியின் தாளாளர் வால்சா ஜார்ஜ் ஆகியோர் கோப்பைகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கி பாராட்டினார்கள். விழாவில் பெற்றோர்கள், ஆசிரியர்கள், மாணவிகள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
Come on, cheer up. Come on, Chandraleela. Cheer up, girls. Come on, Chandraleela. Come on, Gore. Come on, girls. Come on. Gore, come on.
Kavitha agencies விழா கால சிறப்பு விற்பனை. இருபதாயிரத்திற்கும் மேல் நீங்கள் வாங்கும் அனைத்து பொருட்களுக்கும் நிச்சய பரிசு. ஸ்மார்ட் டிவி ரூபாய் ஏழாயிரம் முதல் எளிய தவணை முறை வசதி. இன்றே வாருங்கள். கவிதா ஏஜென்சிஸ், மணிகூண்டு அருகில், ஏடிசி, ஊட்டி. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.